மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் சமூக ஆர்வலர் மீது தாக்குதல் அப்படிங்கிற ஒரு நியூஸை சொல்லிவிட்டு அதற்கு பின்னால் என்ன அப்படிங்கிறதான் பெரிய அளவு எங்கேயும் டிஸ்கஸ் பண்ணல. இப்போ என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய மீனவர் அமைப்புகள் எல்லாருமே ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தாக்குதலுக்கு உள்ளானவர் மீண்டும் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகார் கொடுத்துருக்காரு. அவர் யார் அப்படின்னா பெர்டின் ராயன் அப்படிங்கிறவர், பாளையங்கோட்டை திருநெல்வேலியில் இருக்கிறார். அவர் வந்து ஒரு ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் அஞ்சரை மணிக்கு அவர் பேட்மிண்டன் கோர்ட்டில் இருக்கிறப்போ அவர் அங்கே உள்ளே பூந்து வெட்டுறாங்க. அது சேம் பேட்டர்ன் தான், பின்னந்தடையில் வெட்டு, கை கால்களிலே வெட்டு, விரல் நுனிகள்லாம் வெட்டு, இதெல்லாம் வெட்டியிருக்காங்க.
விரல்களை வெட்ட வேண்டும்.
அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் பிழைத்திருக்கிறார். அங்கே இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அங்கே ஃபஸ்ட் எய்ட் பண்ணிட்டு பிறகு இந்த வெட்டு காயங்கள்லாம் பெரிய அளவு இருக்குது அப்படிங்கிறதுனால கேரளாவில் அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கார். இந்த பேட்மிண்டன் கோர்ட்டுங்கிறது கமிஷனர் ஆஃபீஸ்க்கு எய்தாப்லேயே இருக்குது அப்படிங்கிறது கூடுதல் தகவல். சரி, ஒருத்தர் முன்விரோதமாக இவர் எதுக்கு வெட்டினாங்க அப்படிங்கிறது தெரியணும்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அல் உமா அமைப்பை சேர்ந்த முல்லான் சையது அலி, அவருடைய ஃப்ரெண்டு வந்து Peer Mohideen, Khaja Maideen, Srinivasan, Nagore Meeran, S A Abuthahir, K N Ahmed Fazullah Aglani, Syed Fathima, K A Ashiq Ali, இந்த எட்டு பேர் வந்து ஃபைவ் மார்க் பிடி அப்படின்னு ஒரு நிறுவனம், கம்பெனி, அது திருநெல்வேலியில் இருக்குது. அவங்கள்ட்டேருந்து தென்காசின்னு நினைக்கிறேன், அவங்கள்ட்டேருந்து ஒரு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு நிலத்தை ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. அந்த ரிஜிஸ்டர் பண்ணுறதுல மூணரை கோடி ரூபாய், மூணேகால் கோடி ரூபாய் மட்டும்தான் செக்கில் டிரான்சாக்ஷன். பாக்கி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் கருப்பு பணமாக கேஷாக கொடுத்திருப்பதாக இருக்கு. ஈவன் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அமௌண்ட்டே கவர்மெண்ட்டு நிர்ணயித்ததுக்கு இது சரியாக இருக்கிறதாங்கிறதே ஒரு டவுட் வந்திருக்கு. இந்த செய்தி வந்ததுன்னே இந்த ஆர்டிஐ ஆர்டிஓ பெர்டின் ராயன் வந்து டிவிஏசிக்கு, அதாவது லஞ்ச ஒழிப்பு துறைக்கு ஒரு புகார் கொடுத்துருக்காரு. இந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு காரணமாக இருந்தவர் இந்த இதை பார்த்தோன்னா ரவிக்குமாருங்கிறவர், அவர் தான் அங்கே வந்து தாசில்தாராக இருந்தார், அவர் தான் அதுக்கு இதாக இருந்திருக்காருன்னு சொல்லி அவர் மீது அவர் குற்றம் இழைத்திருக்காருன்னு சொல்லி அவர் சஸ்பெண்டு செய்யப்படுகிறார். தொண்ணூற்றி இரண்டு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கிறார்கள். நீ தானடா இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி இப்போ நான் சொன்ன அந்த பேட்மிண்டன் கோர்ட்டில் தாக்குதல் அதற்காக நடந்துகிட்டு இருக்கு. பிறகு கேஸு இது பண்ண உடனே பதினோரு நாட்களுக்கு பிறகு தாஜுதீன் அப்படிங்கிற ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னால் வந்து சரண்டர் ஆகிறாரு. அவர் சில பேரெல்லாம் சொல்கிறார், இவங்கெல்லாம் அதில் ஈடுபட்டாங்கன்னு. அவர் போலீஸார் விசாரித்ததுனால சொல்லியிருக்காரு. அதன்படி தாஜுதீன், முல்லான் சையது அலி, அப்துல் அஜீஸ் இவங்கள் மீது குண்டாஸ் போடுறாங்க.
இந்த விசாரணைக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய பிரதீப் அப்படிங்கிறவர் தான், அதாவது லா அண்ட் ஆர்டர் அசிஸ்டண்ட்டு சூப்பரண்டாக இருக்கார், அவர் தான் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனராக இருக்கார். அவருக்கு தான் அந்த விசாரணை அதிகாரியாக கொடுத்துருக்காங்க. குண்டாஸ் போடுறாங்க. குண்டாஸ் போட்டோன்னா அறுபது நாளில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். அது இவங்க பண்ணலை அப்படிங்கிறதுனால அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இந்த தாஜுதீன் சுட்டி காட்டிய A six A seven Nainar Ahmed இவங்கெல்லாம் கைது செய்யலை. அவங்களாம் ஜாலியாக அவங்கவுங்க வேலையை யார் கொ வெட்டினாலும் அவங்களாம் ஜாலியாக இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு உடந்தையாக இருந்திருக்காங்க, அவங்களாம் ஜாலியாக இருந்திருக்கான். பிறகு A one A two A த்ரீன்னு சொல்லக்கூடிய சாகுல் அமீது, முசாஃபில் முர்ஷித்து அவங்க ரெண்டு பேரும் வந்துடுறாங்க வெளியில். நாற்பத்தி அஞ்சு நாளில் குண்டாஸ் போட்ட முல்லான் சையது அவரும் வெளியில் வந்துடுறாரு. இப்போது தாக்குதலுக்கு உள்ளானவர் சிகிச்சை எடுத்துகிட்டு வந்த அந்த பெர்டின் ராயனுக்கு பயம் வருது. யார் முக்கியமான ஆள்லாம் அவங்களாம் வெளியில் வந்துடுறான், இனிமேல் நான் எப்படி பாதுகாப்பாக இருக்க முடியும், எனக்கு பாதுகாப்பு வழங்குங்கன்னு சொல்கிறாங்க. சரின்னு வேறு வழி இல்லாமல் ப்ரெஷர் வருதே, திரும்ப இவருக்கு இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அந்த நைனார் முகமதுங்கிறவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஏ செவன் அவர் அட்வொகேட்டான். அதனால் அங்கே இருக்கக்கூடிய அட்வொகேட்டெல்லாம் வச்சு பெரிய அளவு போராட்டம் பண்ணி, அந்த போராட்டத்தில் நாம் கவனிக்க வேண்டும், சபாநாயகர் அப்பாவுடைய கார் போகும் பொழுதே அதையும் மறைத்து பெரிய அளவு மறித்து பெரிய அளவு பிரச்சாரம் பிரச்சனை செய்கிறார்கள். பிறகு அவர்கள் மீது ரெண்டு மூணு பேர் மேலேலாம் நான் கேஎஸ்க்கு கேஸ் போட்டிருக்காங்களாம், வெளியில் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது பேக்டோரில் ஏதாவது டிஸ்கஷன் முடிஞ்சு இது வந்துடும். பட் என்னென்னா, இப்படிப்பட்ட ஒரு பெரிய போராட்டம் இது நடத்தியதுனால பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அக்யூஸ்டு யாரையோ பிடிச்சாங்களோ அவங்கள உடனே மூணு மணி நேரத்தில் வெளியிலையும் விடுறாங்க. இப்போ நீங்கள் வந்து முதல்ல சட்டம் ஒழுங்கை பற்றி பிரச்சனையாக இருக்குங்க, இப்போ அரெஸ்ட் பண்ணவங்களே வெளியில் விடுறாங்களே, இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
போன செய்தியில நம்ம பார்த்தோம் எந்த அளவுக்கு வந்து கொலைகார மாநிலமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கின்றது என்கின்ற ஒரு பயங்கரமான அதிர்ச்சி தரக்கூடிய தகவலை நீங்கள் சொன்னீங்க. இப்போ இந்த செய்தியில் அதோட கூடுதல் ஒன்று, கொலைகார மாநிலம், கொலைவெறி தாக்குதல் செய்யக்கூடிய மாநிலம் என்பதை தவிர முஸ்லீம் பயங்கரவாதத்துக்கு அடிபணியக்கூடிய காவல்துறை நிரம்பிய மாநிலம், அதனுடைய தொடர்ச்சி பிளஸ் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆடட் ஃபீச்சர் தமிழக போலீஸ்க்கு ஒரு ஃபெதர் டு the gap சொல்லுவாங்களே அந்த மாதிரி. இல்லை பாருங்க, நீங்கள் முதல்ல சொன்னீங்க அந்த மாதிரி அவரை ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட் வந்து தாக்கினாங்க ஒரு கும்பல் அப்படி சொன்னீங்க. இது ஒரு மர்மமாக இருக்கேன்னு நினச்சேன். அப்புறம் மர்மம் விலகியது. ஏன்னா நீங்கள் சொல்லிட்டீங்க உள்ளங்கை நுனியை விட்டுங்கள், பிடரியில் தாக்குங்கள், அது மர்மம் விலகியது. அப்புறம் பேரே நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆகவே இந்த கொலை செய்யக்கூடிய பேட்டர்ன் ஒரே போல இருக்கின்றது என்பதை தொடர்ந்து ஜிகாதி ஆவணப்படத்திலே, ஹிந்து முன்னணி வெளியீட்டு படத்திலே சொல்லியிருக்கிறோம். அது தொடர்கிறது.
இது ஒன்று.
ஏன்னா அவருடைய கேஸ் ஃபைல் பண்ணதில் அதை பற்றின்னு சொல்லியிருக்கார்.
ம்
There is a cut on my back side of the head.
ம்
தலையில் முதல்ல வெட்டியிருக்காங்க, பேக் சைடில் வெட்டியிருக்காங்க, லிம்ஸில் கட் ப இது வெட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது நீங்கள் சொல்கிறது மாதிரி அந்த இந்து முன்னணி ஆவணப்படத்தில் இருக்க அதே
ஆமாம், அதாவது அது என்னன்னா அவங்களுக்கு என்ன நம்பிக்கைன்னா, ஒரு ஜிகாதி தாக்குதல் நடத்தப்படும் போது ஒருத்தர் கொலை செய்யப்பட்டால் இவங்களெல்லாம் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும். எழுபத்தி ரெண்டு கன்னிமார்கள் கிடைப்பார்கள்
வெட்டியவர்களுக்கு
வெட்டியவர்களுக்கு. வெட்டியதுக்கு அல்லாஹ் கொடுப்பார். அப்போ நீங்கள் எப்படி பண்ணணும்? அந்த ஷரியத் முறைப்படி அதில் சொல்லக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, வெட்டக்கூடிய முறையெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் இதெல்லாம் முறைகள், விரல் நுனிகளை வெட்டுங்கள், பிடரியை வெட்டுங்கள், இருபத்தி நாலு வெட்டு இருக்கணும்.
இருபத்தி நான்கு வெட்டாவது இருக்கணும் அப்படின்னு.
அப்போ உனக்கு கன்ஃபார்ம்டு வந்து செவன்டி டூ வெர்ஜின்ஸ். இல்லாட்டி கிடைக்காம போச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆகவே கொலை பண்ணும்போதே இப்படி சக்கு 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 சக்குன்னு இருபத்தி நாலு இடத்துல குத்தணும், இந்த இடத்துல குத்தணும், அப்படி அந்த வழிமுறையை கடைப்பிடிக்கிறார்கள். அப்படிதான் நம்ம பார்க்க முடிகிறது. இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். நீங்களே தெளிவாக சொன்னீங்க, போலீஸ் கமிஷனர் ஆபீஸுக்கு எதிர்த்த மாதிரியே நான் வந்து தூக்குவேண்டா, ஆளை வெட்டுவேண்டா, உன்னால் முடிஞ்சதை பண்ணு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தைரியம் இருக்கிறது, துளிர் விட்டு போயிருக்கிறது என்று சொன்னால் இவர்கள் எந்த அளவுக்கு சட்டத்துக்கு பயந்தவர்கள், அல்லது இவர்களுக்கு எந்த அளவுக்கு காவல்துறை அடிபணிந்து கொண்டிருக்கிறது, அல்லது இந்த அரசாங்கம் எப்படி இவர்களை பார்த்து அஞ்சுகிறது, இப்படின்னா எடுத்துக்கலாம். மூணுமே ட்ரூ. இந்த செய்தி காட்டக்கூடிய ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் இது. ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கும். இன்னொன்று பாருங்க, ஏ ஒன் அக்யூஸ்ட் யாரு? அவர் வந்து தன்னை வெளிப்படையாக அல் உம்மாவுடைய ஆக்டிவிஸ்ட்னு சொல்லிக் கொள்ளக்கூடியவர். அல் உம்மா எல்லாம் எல்லா மக்களாம் தெரியும். கோயம்புத்தூர்ல அத்தனை பேரை குண்டு வச்சு துடிக்க துடிக்க கொலை செய்த மா பாதக இயக்கம் அல் உம்மா.
அப்படி இப்போ சொல்லலாமான்னு தெரில. ஏன்னா ஒரு பயங்கரவாதியே பயங்கரவாதி பேர் சொன்னதுக்காக எட்டு பேர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம் கேஸ் போட்டுருங்க ராமநாதபுரத்தில்.
இப்போ நீ கோயம்புத்தூரில் குண்டு வெடிச்சிச்சுன்னு சொன்னால் கூட இப்போ கேஸ் போட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வருது.
ஆமாம், அந்த அதாவது அப்படி அச்சுறுத்துவதற்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஆர்எஸ்எஸ் பாம் பிளாஸ்டில் பதினோரு பேரை அந்த வெடிகுண்டு வைத்து தகர்த்து துடிக்க துடிக்க சாகடித்த இயக்கம். அத்தனை இறந்து போனவங்களை பற்றி நம்ம பேசுகிறோம். எத்தனையோ பேருக்கு காது கேட்கல, கால் முடமாக போச்சு, வாழ்க்கையே நாசமாயாச்சு, எத்தனை குடும்பங்கள் வீணாக போனது. அப்படிப்பட்ட நாசகார அல்லுமா இயக்கம், தடை செய்யப்பட்ட இயக்கத்தோடு தன்னை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் ஏ ஒன் அக்யூஸ்னா, அந்த குரூப்ல இருக்கிற ஏழு எட்டு பேர் அப்படியே தானே இருப்பான், அதுக்கு ஆதரவாக உள்ளவன் தானே இருப்பான். எப்படி அந்த குரூப் நீ எப்படி வெளியில் விடலாம்? அப்போ அல்லுமாவோடு தொடர்பு என்று வெளிப்படையாக சொல்லக்கூடியவர்களே அந்த குழுவை நீங்கள் வெளியில் விடுவீங்கன்னா, தமிழக காவல்துறை வந்து காவல் காக்கக்கூடிய துறையா அல்லது பயங்கரவாதிகளை பார்த்து பயப்படக்கூடிய துறையா? நமக்கு சந்தேகம் வருது இல்லையா?
அப்புறம் மூணு மணி நேரத்தில் வெளியிட்டாங்க.
ஆ, அட்வொகேட்டை அரெஸ்ட் பண்ணக்கூடாதான்.
ஆமாம், அப்போ அட்வொகேட் என்ன வேணால் பண்ணலாம், சட்டத்தை வந்து தன் கையில் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு காரணம். நீங்கள் சொன்னீங்க அப்பா அவர்கள் காரை வழிமறித்த உடனேயே அவர் வந்து போங்கப்பா அப்படின்னு விட்டாராம். அப்போ இதில் என்ன தெரியுது? மாபாக்ரசி, டெமோக்ரஸி இல்லை. முஸ்லீம்கள் நாங்கள் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் சேர்ந்து ஒரு இடத்துல வந்து காரை வழி வழிமறிப்போம், இல்லை போலீஸ் ஸ்டேஷன் முற்றுகையிடுவோம், அந்த மாதிரி பண்ணோம்னா எங்களுக்கு சட்டம் வளைந்து கொடுக்கும். தொடர்ந்து இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ பாருங்க, ஒரு போன வருஷம் இதே போல ஒரு செய்தி நாம செய்தியில் செய்திகளை பேசணும். இந்த பாம்பன் பக்கத்தில் வந்து ஒரு கடல் அட்டையை எடுத்துக்கொண்டு கடத்தி கொண்டு போவதற்காக வருவாங்க. அதை அவங்க மடக்கி பிடிச்சிடுவாங்க. அடுத்த பத்து நிமிஷத்தில் அங்கேருந்து அந்த அவங்கள பிடிச்சு கொண்டு போகிறதுக்குள்ளார ஒரு ஐம்பது பேர் வந்து போலீஸ்காரங்களை வழிமறிச்ச உடனே வேற வழி இல்லாமல் விட்டுருவாங்க. அவ்வளோதான், போயாச்சு. அந்த கேஸ் என்னாச்சுன்னு தெரியல,
அந்த லாரியையும் அழைச்சிட்டு போயிட்டாங்க, இதையும் போயிட்டாங்க.
அவ்வளோதான். அப்போ ஒரு ஐம்பது பேர் இருந்தால் போதும், நாங்கள் நினைத்ததை சாதிப்போம். கோயம்புத்தூர்ல இங்கே கோயம்பேடுல சட்டவிரோத மசூதி கட்டினாங்க. என்னாச்சு?
சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்த பிறகும் இடிக்க முடியல.
தீர்ப்பு கொடுத்தாச்சு, இடிக்க முடியல. அங்கே ஒரு நூறு பேர் வந்து நிற்கிறாங்க, கா இதை போக்குவரத்தை ஸ்தம்பிக்க வைக்கிறாங்க. உடனே அவ்வளோதான். அப்போ இந்த மாபாக்ரசி, கூட்டமாக கூடி சட்டத்தை வளைக்கக்கூடிய அந்த மனப்பான்மை முஸ்லீம்களிடம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. மீண்டும் மீண்டும் இது வந்து ரிப்பீட்டட் the same thing. எப்படி நீங்கள் வந்து அந்த கொல்லக்கூடிய பேட்டர்ன் சேம் பேட்டர்ன் ரிப்பீட் என்று சொல்கிறீர்களோ அதே போல் இந்த மாபாக்ரசி என்கின்ற பேட்டர்ன் திருப்பி ரிப்பீட் ஆகிக்கொண்டே இருக்கிறது. கோயம்பேட்டில் பார்த்தோம், பாம்பனில் பார்த்தோம், இப்போ இந்த ஊரில் பார்க்குறோம். ஆகவே தமிழக அரசு இந்த பயங்கரவாதிகளுக்கு, முஸ்லீம் பயங்கரவாதிக்கு துணை போய் கொண்டிருக்கின்றது என்பது ஒரு பக்கம். நேற்று கூட ஒரு செய்தி வந்தது, திரிபுராவில் வந்து ஒரு பங்களாதேஷில் ஊடுருவல் வந்த இல்லீகல் மைக்ரண்ட் இருபத்தோரு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க.
ஆமாம், இருபத்தோரு பேர் ரயில்வே ஸ்டேஷன்லேயே வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இல்லை எங்கடா போறீங்கன்னு கேட்டோம்னா மெட்ராஸ் போகிறேன் அப்படிங்கிறான். அப்போ சட்டவிரோதமாக வங்க பங்களாதேஷில் வரக்கூடிய வங்கதேச ஊடுருவல்காரர்கள் தமிழ்நாட்டுக்கு வரான்னு என்ன அர்த்தம்?
ஸோ ரெக்ரூட்டர் இங்கே இருக்கார்.
ஆமாம், அதற்கான சாதகமான பயங்கரவாதத்துக்கு ஆதரவான சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கின்றது. இது ஏற்கனவே நம்ம பலமுறை பார்த்திருக்கிறோம். இப்போ என்னன்னா, இதில் இன்னொரு செய்தியாக நெல்லை போலீஸ் பயங்கரவாத இஸ்லாமியர்களுக்கு அடிபணியக்கூடிய போலீஸ் என்கின்ற மெசேஜை நெல்லை போலீஸ் கொடுத்திருக்கிறது. அதுதான் இந்த செய்தி நமக்கு தரக்கூடிய அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு உண்மை.